வணக்கம். தற்போது நட்சத்திர வரிசையில் மிருகசீர்ஷம் நட்சத்திரம் பற்றி பார்ப்போம். மிருகசீரிடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் முதன்மையாக சொல்ல வேண்டிய குணம் கோபக்காரர்கள். முன்கோபம் அதிகம் இருக்கும். முன்கோபத்தால் சில காரியங்கள் அவர்களுக்கு கெடும். கணவனோடு சண்டை போடுவது, அப்பா அம்மாவுடன் சண்டை போடுவது போன்ற சண்டை போடுவதே மெயினாக கொள்வார்கள். இது சண்டையும் சச்சரவையும் நிறுத்தி கோபத்தை குறைத்து கொண்டால் மாபெரும் வெற்றிகளை குவிக்க முடியும். இவர்களுக்கு இளம் வயதில் நன்றாக வாழ்க்கை இருந்தாலும் 25 அல்லது 30 வயதிலிருந்து ஒரு சுமாரான வாழ்க்கையை வாழ்வார்கள். 40 வயதுக்கு பின்புதான் இவர்களுக்கு குருதசை முடிந்த பிறகுதான் யோகம் வரும். அதுவரை சுமாராகவே இருக்கும். குருதசையை முடிக்கும் வரை என்னென்ன பலன்கள் கிடைக்கிறதோ அவைகள் நிரந்தரமாக இல்லாமல் டெம்பரரியாக இருக்கும். குழந்தைகளை பிரிதல், கணவனை பிரிதல், சொத்தை இழத்தல், பணம் விரயம் என்பது போன்றெல்லாம் நடந்து 40 வயதுக்கு பின்பு நல்ல முன்னேற்றம் இருக்கும். இவர்கள் கோபத்தை விட்டால் நிறைய காரியங்களை எல்லா வயதிலும் வெற்றியை பெற முடியும். இவர்கள் சுறுசுறுப்பானவர்கள், கெட்டிக்காரர்கள், உழைப்பாளிகள். உழைத்தால் உழைத்து கொண்டே இருப்பார்கள், ஓய்வெடுத்தால் ஓய்வெடுத்து கொண்டே இருப்பார்கள். இவர்கள் விசித்திரமானவர்கள். இவர்களுக்கு அரசியல்வாதியின் புத்தி இருக்கும். என்ன வேண்டுமானாலும் செய்ய முடியும் இவர்களால். இவர்கள் நிறைய பேரை பழகியிருப்பார்கள். எல்லா வகையான நட்பும் இருக்கும். இவர்களுக்கு எல்லோரும் ஆண் பெண், பெரியவர் சிறியவர் என்று எல்லோரும் நண்பர்களாக இருப்பார்கள். எல்லோருக்கும் நண்பர்களாக இருந்து நன்மையும் செய்வார்கள். இருந்தாலும் கோபத்தினால் காரியத்தை கெடுப்பார்கள். இவருடைய ஒரே மைனஸ் கோபம். கோபத்தை விட்டுவிட்டால் உடம்பும் சரியாகும், வியாதிகளும் வராது, மன நிம்மதியும் கிடைக்கும், முன்னேற்றம் இருக்கும். ஆனால் இது ஒரு உழைப்பாளியாகவும் ஒரு தைரியசாலியாகவும் எதையும் எடுத்து செய்யக்கூடிய திறமைசாலியாகவும் இருப்பதால் இவர்கள் முன்னேறுவது மிகவும் எளிது. இதை இவர்கள் புரிந்து கொண்டு தன்னை பற்றி அறிந்து கொண்டு இவர்கள் வேகமான நடவடிக்கைகள் மூலமாகவும் திறமையான நடவடிக்கை மூலமாகவும் முன்னேற முடியும். சொந்தமாக தொழில் செய்பவர்களும் இருக்கிறார்கள், அப்படிப்பட்டவர்களும் இருக்கிறார்கள். சிலர் ஆசிரியர் தொழில் பண்ணுபவர்களும் இருக்கிறார்கள். அதை செய்பவர்களும் நன்றாக இருப்பார்கள். ஆசிரியர் தொழில், வட்டிக்கு விடும் தொழில்கள், மற்றபடி ட்ரேடிங் என்று சொல்லக்கூடிய பணம் சம்பந்தப்பட்டது, ஷேர் மார்க்கெட், இவற்றெல்லாம் இவர்கள் இருப்பார்கள். எல்லாவற்றிலும் ஒரு முன்னேற்றமான பாதையை காண்பார்கள். சற்று கோபத்தை மட்டும் குறைத்து கொண்டால் போதும், அதுவே இவர்களுக்கு முழு வெற்றியை எடுத்து தரும். முருகனை கும்பிட்டு இவர்கள் வாழ்க்கையை தொடங்கினால் எல்லாம் வெற்றி தான். நன்றி, வணக்கம்.